எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஏப்ரல் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை செவ்வாய்க்கிழமை, சித்திரை மாதம் பத்தாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி பௌர்ணமி, பிறை வளர்ப்பிறை. இன்று முகூர்த்த நாளில்லை. இன்று திருமாலிருங்கோலை ஸ்ரீ கள்ளழகர் வைகை எழுந்தருளல். ஆயிரம் பொன் சப்பரத்துடன் இரவு வண்டியூரில் சைத்தியோபச்சாரம். இன்று உ வே சா நினைவு நாள் மற்றும் உலக புத்தக தினம். இன்று விழுப்புரம் திருநங்கைகள் திருவிழா. இன்று சித்திரா பௌர்ணமி வாஸ்து நாள் மற்றும் சமநோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் பயம், மிதுனம் பரிவு, கடகம் சுபம், சிம்மம் நன்மை, கன்னி கவலை, துலாம் செலவு, விருச்சிகம் அன்பு, தனுசு தாமதம், மகரம் வரவு, கும்பம் சுகம், மீனம் போட்டி. மருத்துவக் குறிப்பு: துளசி சாற்றை கற்கண்டு சேர்த்து சாப்பிட வாந்தி வருவது நிற்கும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: குழந்தைகளை சிந்திக்கும்படி தூண்டுவதே கல்வியின் முதற் குறிக்கோள்.